சாதம் சப்பாத்திக்கு சூப்பரான முட்டை கிரேவி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். பிகினர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சிடலாம். அதுக்கு நான் இன்றைக்கி அஞ்சு மீடியம் சைஸ் கப் எடுத்திருக்கேன். அதில் லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு ஒவ்வொரு முட்டையை உடச்சி சேர்த்துக்கலாம். கிரேவிக்கு ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுலேருந்து கொஞ்சமாக மட்டும் இதில் சேர்த்துக்கோங்க. அடுத்து இது கூட ஒரு சிட்டிகை அளவு தனி மிளகாய் தூள், ஒரு சிட்டிகை அளவு மிளகுத்தூள் சேர்த்துட்டு அடுத்து நம்ம இதை வேக வைக்கணும். இட்லி தட்டு அப்படி இல்லைன்னா ஸ்டீமர் பிளேட்டில் தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ண முட்டையை சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு வெந்ததுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. அடுத்து ஒரு பேஸ்ட் அரைக்கணும். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் மூணு பெரிய தக்காளி, நாலு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு பத்து பல் பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை, அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. முட்டை நல்லா ஆறுனதுக்கப்புறம் தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. அடுத்து ஒரு வானலில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சமாக கடுகு, கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா, பொடியாக கட் பண்ண ரெண்டு பெரிய வெங்காயம், தேவையான உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுத்து இது கூட அரைச்சி வச்ச தக்காளி விழுது சேர்த்துட்டு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துட்டு இந்த மசாலாவோட பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ தக்காளி பேஸ்ட் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் ஒரு ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சு வர ஸ்டேஜில் நம்ம வேக வச்ச முட்டையை இதில் சேர்த்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. இப்போ மீடியம் ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக விட்டுக்கலாம். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது. லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. நீங்கள் நார்மலாக முட்டையை வேக வச்சுட்டு கூட இதே கிரேவியில் சேர்த்து செய்யலாம். இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும் போது குழந்தைங்க கொஞ்சம் ஆர்வமாக சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.